ஓம் ஈஸ்வரா குருதேவா. அம்மா அப்பா அருளால், குரு அருளால், துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் உயிர் வழி உடல் முழுவதும் படர்ந்து இரத்த நாளங்களில் கலந்து எங்கள் உடலில் உள்ள ஜீவ ஆன்மாக்கள் ஜீவணுக்கள் அனைத்தும் பெற அருள்வாய் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா குருதேவா கருணை சொரூபா. இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது உயிரே கடவுள் புத்தகத்தில் இருந்தது திருத்தணிக்கு புறப்படுதல். உற்ற போலாம். குருதேவர் கூறியபடி பயணம் மேற்கொண்டேன். காலை 5 மணி அளவில் புறப்பட்டு அடிவாரம் வந்து சேர 3 மணி நேரம் ஆயிற்று. சிறிது நேரம் இளைப்பாறிவிட்டு என்னிடம் இருந்த 25 பைசாவிற்கு தேநீர் வாங்கி குடித்துவிட்டு திருத்தணியை நோக்கி நடக்கலானேன். சித்திரை மாதமானதால் வெயில் கடுமையாக இருந்தது. காலில் காலணி கூட இல்லை. காலோ ஆணிகளால் தரையை காலோ ஆணிகளால் தரையோ சுடுகின்றது. காலில் காலணி கூட இல்லை. காலோ ஆணிகளால் தரையோ சுடுகின்றது. காலில் உள்ள ஆணியில் சிறு கல்லை மிதித்து விட்டாலும் வலி எட்டுகின்றது. எப்படியோ சமாளித்து நடந்து செல்கின்றேன்.
சாலையில் ஓரத்தில் உள்ள மாந்தோப்பு தெரிகின்றது. தோப்பின் வேலிக்கு வெளியில் நீட்டிக்கொண்டிருக்கும் மரத்திலிருந்து மாம்பிஞ்சி உதிர்ந்து கீழே கிடப்பது தெரிகின்றது. நான் அங்கு சென்று மாம்பிஞ்சை எடுத்து தின்று கொண்டே நடக்கலானேன். சிறிது நேரத்தில் தொண்டை கரகரவென்று ஆகிவிட்டது. நாக்கு வறட்சியில் தாகம் எடுக்க ஆரம்பித்து விட்டது. நான் செல்லும் பாதையில் வீடுகள் இல்லை. சிறிது தூரத்தில் ஒரு கிணறு இருந்தது. கிணற்றில் இறங்கி தண்ணீர் குடித்தேன். நீரோ சப்பென்று இருந்தது. தாகம் அடங்கவில்லை. குடித்த நீரால் வயிறு நிறைந்து விட்டது. கொண்டை கரகரப்பு நீங்கவில்லை. எப்படியோ ஆகட்டும் என்று நடக்கலானேன். 5 மைல் நடந்திருப்பேன். தாகத்தினால் நாக்கு வறட்சியடையவே தாகத்தினால் நாக்கு வறட்சி அடையவே ஒரு சிந்தனையும் இல்லாது சாலையில் ஓரத்தில் உள்ள புளிய மரத்தின் நிழலில் தியானத்தில் அமர்ந்தேன். சிறிது நேரத்தில் புளிய மரத்தின் இலைகளை பறித்து உண்ணும்படி உணர்வுகள் உணர்த்தியது. உடனே தியானத்தை கலைத்துவிட்டு மரத்தில் ஏறி இலைகளை பறித்து தின்றவுடன் உமிழ்நீர் சுரக்க ஆரம்பித்து விட்டது. தாகம் அடங்கியது. தொண்டை கரகரப்பும் நீங்கியது. உடலுக்கு தெம்பும் வந்தது. என் பை நிறைய புளியம்பூ இலை பிஞ்சுகளை பறித்து நிரப்பிக்கொண்டு நடக்கலானேன். அப்பொழுது என் சிந்தனையில் வறுமையில் வாடும் கோடானு கோடி மக்கள் எவ்வாறெல்லாம் வாடிக்கொண்டும் வேதனைப்பட்டு கொண்டும் இருக்கின்றார்கள் என்ற எண்ணம் உதிக்கின்றது. அதுவே காட்சியாக பல நிலைகள் தெரிந்து கொண்டிருக்கின்றன. வாயில் வாயில் புளியம் இலையை மென்று குதப்பிக் கொண்டிருந்ததால் தாகமே எடுக்கவில்லை. என் உணர்வில் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு வகையில் துன்பப்பட்டு கொண்டிருக்கும் நிலைகள் காட்சிகளாக தெரிந்து கொண்டிருப்பதால் வெயிலின் கொடுமையோ கால் ஆணியால் ஏற்படும் வலியோ தெரியாமல் நடந்து கொண்டே இருந்தேன். இவ்வாறு இரவு 8 மணி வரை நடந்தேன். சாலையின் ஓரத்தில் ஒரு மண்டபம் தெரிந்தது. அங்கு சென்று பார்த்தேன். அங்கு ஒருவரும் இல்லை. அந்த இடத்தில் நான் எடுத்துச் சென்ற புளியம் இலைகளை தின்றுவிட்டு தியானத்தில் அமர்ந்தேன். இரவு 1 மணி அளவில் படுத்துக்கொண்டேன். ஓம் ஈஸ்வரா குருதேவா கருணை சொரூபா. இந்த அளவில் ஞானகுரு என்று அழைக்கப்படுகின்ற மாமகரிஷி வேணுகோபால சுவாமிகள் இதை நிறைவு செய்கின்றார்கள், நிறைவு செய்து கொள்கிறார்கள். அதாவதுங்க, நமது ஞானகுரு என்று அழைக்கப்படுகின்ற மாமகரிஷி வேணுகோபால சுவாமிகள் மிகப்பெரிய அரசர், சரபோஜி மன்னராக, தஞ்சை சரபோஜி மன்னராக இருந்தவர். அதாவது அவருடைய வாழ்க்கையில் இதுபோல காலில் ஆணி, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லை, நடந்துக்கிட்டே வராரு. காலில் 20 நிறையா ஆணி இருப்பதாக சொல்லுவாங்க. ரெண்டு கால்லையுமே ஒரு ஆணி இருந்ததுனாலே ஒன்றுமே பண்ண முடியாது. அவ்வளோ ஆணியை வச்சுக்கிட்டு நடந்து அந்த ஆணியுடைய வலியும் தெரியல அப்படிங்கிறார் சாமி. சொல்லிக்கிட்டே வரக்குள்ள எனக்கு அந்த வெயில் வந்து வெயில் காலம், சித்திரை மாதம் வெயில் காலம், அந்த வெயிலும் தெரியல, காலோட ஆணி அந்த வலியும் தெரியல, ஏழைகள் வேதனைப்படக்கூடிய தன்மைகளும் அவங்க கஷ்டப்படக்கூடிய தன்மைகளும் காட்சியாக வருகின்றது அப்படிங்கிறதெல்லாம் காமிக்கிறார். ஒருத்தங்களை பார்த்து சாமி எண்ணி அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு எண்ணிட்டாலே அவங்க அந்த உயர்ந்த நிலைகள் அவர்கள் பெறுவார்கள். அதுபோல் செழித்த எண்ணங்களும் நற்குணங்களும் உயர்ந்த வாழ்க்கையும் பெறக்கூடிய தன்மைகளை அவர்கள் பெற்றுவிடுவார்கள். கஷ்டப்படாத மனுஷனே இல்லை அப்படிங்கிறாங்க இல்லையா? நமக்கு கீழே கஷ்டப்படுறவங்களை பார்த்து நாம் நல்லா இருக்கோம் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு மனசுக்கு சாட்டிஸ்ஃபைடு கொடுக்கக்கூடிய நிலைகள். ஆக குரு, நாம் இத்தியானத்தை அனுதினமும் கடைபிடித்து வரும் பொழுது, இத்தியானத்தை அனுதினமும் கடைபிடித்து வரும் பொழுது அச்சமின்றி பயமின்றி துக்கமின்றி துன்பமின்றி நாம் வாழ்ந்து வளரலாம் என்பது மிகப்பெரிய பெருமை. இந்த சந்தர்ப்பத்தை நாம் அனைவரும் பற்றுடன் பற்றி கொள்வோம். குருவை பற்றுவோம், உயிரான ஈசனை பற்றுவோம். அந்த உயர்ந்த அருள் உணர்வை நமக்குள் பெருக்கி என்றும் 16 என்ற ஏகானந்த வாழ்க்கை வாழ்ந்து பிறவியில்லா நடைபெறுவோம். ஓம் ஈஸ்வரா குரு தேவா. குருவே சரணம், குருவே துணை. இந்த அளவில் இதை நிறைவு செய்து கொள்ளலாம். ஐயனே.